திரும்பவும் ஆயில் ஆயில் வேணும்னா விட்டுக்கலாம், சும்மா ஒரு ட்ராப். வணக்கம், welcome to Banumathy Guru kitchen. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது இப்போ பாருங்கள். நான் போகிற ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் அரைச்ச ஃப்ரெஷ்ஷான ஒரு, அதாவது இட்லி தோசைக்கு நம்ம மாவு அரைச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாவு போதுமானது. அதனால தான் இது வந்து தனியாக கூட இது பணியாரத்துக்கு வந்து இந்த பணியார கல் வந்து காய போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையானது காரம் ஸ்வீட் ரெண்டும் பண்ண போகிறோம். ஸ்வீட்டு காரம் ரெண்டும் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து காரத்துக்கு வந்து இந்த மாதிரி வெங்காயம், கேரட், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா கொஞ்சம் ஒரு சின்னது கீறி வச்சுருக்கேன். இது வந்து குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா இந்த பச்சை மிளகாயை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பெரியவங்க சாப்பிட்றாங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸ்வீட்டுக்கு வந்து வெல்லம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டுமே செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்வீட்டுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருக்க பாருங்கள். இதில் நல்லா நைஸாக பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும், இதில் ஒரே ஒரு கட்டிகள் கூட கிடையாது. அப்படியே மாவு மாதிரி நைஸாக இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா கல்லில்லாத ஒரு வெல்லமாக நல்லா பாருங்கள், சுத்தமாக இருக்குது இல்லைங்களா. இது இந்த மாதிரி வெல்லம் வந்து நல்லா இதில் போட்டு கரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கரைச்சி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கரைச்சிட்டிங்கனாக்கா கரைஞ்சிரும். இது இதுலேயே போட்டு கரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூளும் இதில் போட்டுக்கலாம். ஸ்வீட்டும் போது ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். காரம் ரெடி பண்ணுறதுக்குமே மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்குமே பாருங்கள், காரம் ரெடி பண்ணுறதுக்கும் இந்த மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கு தேவையானது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்வீட்டை இதில் கரைச்சி இதில் போட்டோம்னா அது வேகத்துக்குள்ள நம்ம காரத்துக்கு ரெடி பண்ணிடலாம். ஷார்ட்டாக பண்ணுறதுக்காக தான் நான் இந்த மெத்தடுன்னு சொல்கிறேன். இப்போ சீக்கிரமாக நம்ம கல்லை காய போட்டுட்டு அதுக்குள்ளே இந்த இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்க கொஞ்சம் கரைஞ்சிடும். இப்போ மாவுலேயே சூப்பராக கரைஞ்சிடும். ஏன் வந்து இதை வந்து தண்ணியை போட்டு கரைச்சி இதில் ஆட் பண்ணலைன்னாக்கா மாவு ரொம்ப நீர்த்துடும். இதில் ஆயில் போட்டு வச்சாச்சு. நல்லெண்ணெய் ஸ்வீட் செய்யறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால அது போட்டிருக்கேன். இப்போ வந்து மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கல் காஞ்சிடுச்சு. எப்படியும் இது வேகிறதுக்கு ஒரு ஃபைவ் சிக்ஸ் மினிட்ஸ் ஆகும். அதுக்குள்ளே நம்ம காரத்துக்கு தேவையானது ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாகவே நிறைய பணியாரங்கள் ஆயிடும். இது நான்ஸ்டிக்குன்றதுனால ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆயிடும். இப்போ நம்ம பாருங்க, இதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அனல் லைட்டாக குறைச்சிட்டு இது மாதிரி மூடி வச்சுட்டா சீக்கிரமாக இது வேகட்டும். இப்போ வந்து இதுக்கு காரம் ரெடி பண்ணுறதுக்கு கடாய் பற்ற வச்சிடலாம். இதுக்கு கொஞ்சம் ஆயில், இதுக்கு தேவையான ஆயில் விட்டுக்கலாம். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். இனிப்பு பணியாரம் வெந்துட்டுருக்கு. அதில் அதுக்குள்ளே இது ரெடி பண்ணிக்கலாம். கடுகு கடுகு நல்லா வெடிச்சாச்சு. இப்போ உளுந்து, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே போடணும். அப்போ தான் ரொம்ப அந்த பணியாரத்தில் வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது கொஞ்சம் செவந்திருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் கேரட் துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் அதிகமாகவே இருக்குது. கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் பச்சை மிளகா. செவந்த சிவக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணலாம். இதில் கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் அது வந்து மாவில் சேர்ந்து வேகும். இதை வதக்கும் போது கொஞ்சம் ஸ்லைட்டாக ஒரு பிஞ்சு சால்ட் போட்டுக்கலாம். மாவில் ஏற்கனவே உப்பு போட்டு தான் வச்சுருக்கேன். அதனால கொஞ்சமாக வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ கேரட் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். துருவி வச்சுருக்கேன், அதனால சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கினா போதும். அந்த வெங்காயம் ஹீட்லேயே இது நல்லா வதங்கி
நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு இப்போ இந்த மாவில் வதக்கின எல்லா Ingredients சேர்த்தையும் எடுத்து சேர்த்துடலாம். மாவில் கேரட்டு, வெங்காயம், அந்த அதுக்குள்ளே இந்த ஒரு டைம் இந்த செக் பண்ணிடலாம் இது நல்லா வெந்திருக்கான்னு சொல்லிட்டு. இனிப்பு பணியாரங்கள் திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்தாச்சு. திருப்பி போட்டு டூ மினிட்ஸ் தாங்க, நான் நல்லா ரொம்ப சூப்பராக வெந்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்துடலாம். சூடாக தான் இருக்குது, கல் ஆன்லேயே தான் இருக்குது. அந்த பழக்கத்தில் அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு தோணுது பாருங்கள். ஆன்லேயே இருக்கும்போது தான் நம்ம அடுத்தது அப்படியே அந்த கார பணியாரங்களை இதில் போடணும். அதுக்கு இது வந்து தே இது தேவையான அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மாவில் நல்லா போட்டு கிளறிட்டோம்னாக்கா நல்ல ஒரு பணியாரம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெங்காயம், கேரட் இதெல்லாம் சேரும்போது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ வந்து அந்த கல்லில், அந்த பணியார கல்லில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். கார பணியாரம் செய்ய போகிறோம் இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மாவு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் இது பணியாரங்களை வந்து அதில் போட்டு மூடி வச்சிட்டோம்னாக்கா எல்லாம் சூப்பராக வெந்துடும். வெந்தாச்சு பாருங்கள். எல்லாம் திருப்பி திருப்பி போட்டு அதே மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் மூட வேணும், மூடணுன்ற அவசியம் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போது கல் சூடாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். அதுதான் இந்த மாதிரி மூடியும் வேக போடலாம், மூடாமையும் வேக போடலாம். ரெடி. இப்போ இன்னொரு ஈடு போட்டு வேக வச்சு வச்சிட்ருக்கேன். எண்ணெய் வந்து அதிகமாக விடவே இல்லை பாருங்கள். அதில் எடுத்து வச்ச எண்ணெயில் பாதி அப்படியே தான் இருக்குது. பணியாரங்கள் ரெடி, ஃபஸ்ட் கிளாஸாக ரெடியாக இருக்குது. ரெண்டு பணியாரமும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக ரெண்டு பணியாரமும் ரெடி ஆகிடுச்சு. சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.